வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு அன்னையின் ஆசியோடு சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு, சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதத்தில் ஒரு சில பிரச்சனைகள், அதாவது திஷ்டி சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் இந்த மாதத்தில். இது கண்டிப்பா நடக்கும். திஷ்டி ஏற்படும். அடுத்தவருடைய போராமை, பொச்சரிப்பு, இதிலெல்லாம் நீங்க மாட்ட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். என்ன அப்படின்னா, சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறான், மறைவு ஸ்தானத்துல. உங்களுடைய பணவரவு ஒரு சில பிரச்சனைகளோடு தொடங்கும். அதாவது கர்ணன் மாதிரி நல்ல நேரத்துல உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் மறந்துவிடும். அதனால் ஒரு சில தவறான செயல்களோடு கெட்ட பேர் எடுக்கிறதுக்கான நிர்பந்தம் ஏற்படும். எக்காரணத்தை கொண்டும் இந்த பில்லி சூன்யம் இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு செல்லாதீர்கள். இந்த ஒரு மாசம் தான் அப்படி இருக்கும். அடுத்த மாசம் இதெல்லாம் சரியா போயிடும். ஆவணி மாதம் வருகிற பொழுது இதெல்லாம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சரியாகிவிடும். அதனால அது இதுவே பார்த்தீங்கன்னாக்க ஆரம்பிச்சு ஒரு 10-20 நாள் தான் உங்களுக்கு இந்த ஆடி மாசத்துல இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு அதுவாக சரியாகிவிடும். நீங்களா போய் போராடணுங்கிற அவசியம்லாம் இல்லை. பணவரவு, அந்த பணவரவில் தான் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க நினைச்சிருப்பீங்க, இந்த நாட்களில் என்னுடைய வருமானம் நல்ல விதமாக இருக்கும், இந்த வியாபாரத்தில் நான் வெற்றி அடைவேன் என்று நினைத்திருப்பீர்கள். அன்றைய தினத்தில் உங்களுடைய தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகளினால் அந்த இடத்தில் நீங்கள் இல்லாமல் இருப்பதற்கு ஆகிவிடுவீர்கள். அதனால் அந்த வியாபாரம் உங்களால் செய்ய முடியாமல் போய்விடும். அதனால் அந்த வருமானமின்மை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் இந்த மாதத்தினுடைய கடைசியில் அந்த வருமானங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சுக்கிரன் பெயர்ச்சி இருக்கு. அதுக்கப்புறம் சுக்கிரன் மாறினதுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அடையும். குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பதனால் மங்கள யோகம் உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. திருமண தடை நீங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குழந்தையின்மை அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு ஒரு ஏதுவான மாதமாக அமையும். உங்களுடைய குருநாதர்களை, உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய குருநாதர்கள் உங்களுக்கு அருளாசி வழங்கி அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற மனக்கவலைகளை நிவர்த்தி செய்து குழந்தையின்மையை தவிர்த்து குழந்தை பிறப்பதற்கான வழிவகைகளை அவர்கள் செய்து கொடுப்பார்கள். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல விதமாக படிப்பார்கள். மாணவர்களுடைய கல்வி அப்படிங்கிறது நல்ல விதமாகவே இருக்கும்.
கவனமின்மை அப்படிங்கிறது தயவு செய்து வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த கவனமின்மையினால் இவர்களுக்கு ஒரு சில பொருட்களை இழப்பதற்கான நேரம் இருக்கிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய பொருட்களை கவனத்தோடு கையாளுவது, கவனத்தோடு வைத்துக் கொள்ளுவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதுவும் நான் குறிப்பாக சொல்லுகின்ற பொழுது மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். உடலில் கவனம் செலுத்துங்கள். எக்காரணத்தை கொண்டும் நேரமின்மையில் உணவு அருந்தாதீர்கள். சரியான நேரங்களில் உணவு அருந்தினீர்களேயானால் உங்களுடைய பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் மேலோங்கியே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஒரு சில மனக்கசப்புக்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த சூரிய பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முன்னோர்களுடைய திதி அல்லது முன்னோர்களுடைய அந்த காரியங்கள் செய்ய வேண்டிய நாட்கள் இந்த மாதத்தில் வருகின்றவர்கள் அதை செய்கின்ற பொழுது ஒரு சில மனக்கசப்புக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் அமாவாசை என்று உங்களுடைய முன்னோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யுங்கள். அன்றைய தினம் ஏதாவது சண்டை சச்சரவுகள் வந்தால் அதை பொருட்படுத்தாமல் உங்களுடைய காரியங்களை சிறப்பாக செய்வதற்கு ஏதுவாக நடந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை ஒரு சில பிரச்சனைகளோடு இந்த மாதம் நன்றாகவே இருக்கும். வியாபாரிகள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நல்ல விதமாக வியாபாரம் செய்வார்கள். ஏன்னா ஒரு 15-10 நாள் தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் 10 நாளைக்கு அப்புறம் ஓரளவு நிறைய மாறுதல்கள் இருக்கு. இந்த மாறுதல்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக வியாபாரங்கள் நல்ல விதமாக நடக்கும். அதில் எந்த விதமான மாறுதலும் வேண்டாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த மாதத்திலேயே ஒரு சில நல்ல நிகழ்வுகள் எல்லா ராசிகளுக்கும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் மட்டுமல்லாமல் எல்லோரும் இன்புற்றிருக்க நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
வணக்கம் சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய பயணப்பாதையில் நீங்கள் எதுவுமே எடுத்தோன்ன உங்களோட நேர் பார்வைக்கு ஏற்றால் போல், உங்களுடைய சொல்லுக்கு ஏற்றால் போல் உங்கள் பயணம் சிறப்பாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு பிடிக்கும். இன்றைக்கி அந்த அதிபதியே எங்கே போய் இருக்காருன்னா 11ல் புதனுடைய வீட்டில் இருக்கார். 2க்கும் 11க்கும் உடைய வீட்டிலேயே இருக்கிறார். இருந்தாலும் உங்களுடைய இயற்கை யார் என்னென்ன தவறு செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க, சட்டத்திட்டங்களை எப்படியெல்லாம் குளறுபடி பண்ணுறாங்க, நீங்கள் போட்ட திட்டத்துக்கு எப்படி குறுக்க போகிறாங்க, அது அனைத்தையும் உங்களால் உணர முடியும். அவர்களை தட்டி கேட்பதற்கு நீங்கள் இந்த நேரத்தில் ஒரு யுக்தியை கையாளுவீர்கள். நேரடியாக நீங்கள் கேட்க முடியாது. நேரடியாக கேட்கதை விட நீங்கள் உங்களுடைய அறிவை நீங்கள் வேறொன்று மூலமாக சட்ட ரீதியாக அதை கொண்டு வருவதற்கு பிறர் மூலமாக சமாதானமாகவே எடுத்துகிட்டு போக பார்ப்பீங்க. இப்போ ஏன்னு கேட்டால் அது பிரச்சனையாக கொண்டு போகக்கூடாது, பிரச்சனை இல்லாத சாந்தமாகவே எடுத்துகிட்டு போகணும் நினைப்பீங்க. அந்த ராகுசாரம் சார்ந்து அடுத்தது குருவின் சாரத்தில் வரக்கூடிய இந்த சூரிய பகவான் அப்படி தான் செய்வார். அப்படி செஞ்சாலும் கூட உங்களுடைய கர்மாவில் சில பேரை அவப்பேர் கொண்டு பண்ணுவாங்க. உங்களுக்கு சில நேரங்களில் சரியான முறையில் சொன்னதை செய்ய முடியாது, தடைப்படும். உங்களுடைய சொல்லும் செயலும் உங்களுக்கு பாதிப்பு வரும்போது நீங்கள் உங்களை வெக்ஸாக்க ஆகாதீங்க. ஏன்னு கேட்டால் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றலும் திறமையும் உங்களை மிக மிக அற்புதமாக எடுத்துகிட்டு போகும். உங்களுடைய முதுகு தண்டுவடம், உங்களுடைய முட்டிக்கால், முட்டி கைகள் இவையெல்லாம் வந்து நாடி நரம்புகள்லாம் ரொம்ப ஒரு ஓய்வை உங்களுக்கு தேவை. அந்த ஓய்வை இருக்காது இப்பொழுதைக்கு. ஆகையினால் 7லேருந்து சனி நேர்பார்வை பார்ப்பதனாலும் அவர் இருந்து பார்க்கக்கூடிய அதிபதி அந்த குரு பகவான் வந்து கர்மஸ்தானத்தில் இருப்பதனாலும் அவர் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு 60லேருந்து 80% வரை மேலும் கீழும் மேலும் கீழுமாக தான் செயல்பாடுகள் இந்த மாதத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும். உங்களோட பயணப்பாதையில் இப்பொழுது தான் சில பேரெல்லாம் உங்களுக்கு புதிய புதிய நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. அவங்களுடைய கவனத்தை நீங்கள் இதுவரையும் நோட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த நோட் பண்ணல அவங்க நோட் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து உங்களோட சேர்ந்துக்கிற ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பும் உங்களுடைய எதிரிகள் தனக்குத்தானே பிரச்சனைக்குள் சிக்கிக்கொள்கிறதும் அதனால் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு எதுவும் வராத அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிற ஒரு வாய்ப்பு வரும். நிறைய மாற்றங்கள் வரும். இந்த சமூக மாற்றமும் வரும். நிறைய சிந்தனையின் மூலம் பல பேருக்கு உதவி செய்கிற ஒரு ஆற்றலும் திறமையும் வரும். நம்மளுடைய மூதாதையருடைய சொத்தோ இல்லை நம்ம பூர்வீக இடத்துக்கு போகிட்டு வரதோ உங்களுக்கு இருக்கும். இல்லைன்னாலும் நீங்கள் போயிட்டு வரணும். அப்படி வந்தால்தான் உங்களுக்கு நிறைய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நிலபலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வரும். அதுக்கான செலவு பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீடு எடுத்து கட்டுவீங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைங்களுக்காக ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இப்பொழுது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் ஒரு 70% 90% வரையும் உங்கள் செயல்பாடுகள் மிகவும் மிக அற்புதமாக தான் இருக்குது. நீங்கள் அதனால் எந்த அச்சமும் பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இடையில் உஷ்ணத்தின் காரணத்தால் டாக்டருடைய செலவை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அவங்க போயிட்டு நீங்கள் அதை மிகுபடுத்தி பேசாமல் பொறுமையாக சொன்னீங்கன்னா டாக்டர் உங்களை எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டார். இல்லைன்னு வச்சுங்க, சின்ன விஷயத்தை பெருசாக்கி உங்களை தூக்கி ரெஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுருவார். அது உங்களுக்கே தெரியும், சின்ன விஷயம். ஆனால் டாக்டர் பெருசாக ஆக்குறாருன்னு தெரியும். வேறு வழி இல்லாமல் 8ல் இருக்கிற ராகு உங்களை பிடிச்சி என்ன பண்ணிடுவாருனாக்கா வம்பளை இழுத்து விட்ருவார். ஆகையினால கொஞ்சம் கவனமாக இருங்க. 7க்கும் 8லேயும் எதிரி உங்களுடைய நீங்கள் எதிர்பார்ப்பவர்கள் உங்களுக்கு நல்லது செய்வது போல் நல்லது தான் செய்வாங்க, அது அதிகமான கெட்டதாக மாறி போயிடும். ஆகையினால கவனமாக இருங்க. கையில் எங்கேயாவது அடிபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நகங்கள் பாதிப்பு வரும். உங்களுடைய சொல்லில் வந்து நீங்களே சொல்கிறத விட பின்வாங்குகிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த பின்வாங்குகிற சூழ்நிலைக்கு பதில் என்ன செய்வீங்கன்னா, அந்த இடத்துக்கு போகாத வேறொரு இடத்துக்கு இடம் மாறி போக வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த ஒரு இடத்துல நின்று நிதானமாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகையினால் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மிக மிக அற்புதமான மாதமாக இருந்தாலும் அவருடைய ஒவ்வொரு செலவும் துணிஞ்சு செயல்படுவீங்க, துணிஞ்சு செலவு பண்ணுவீங்க. எல்லா சொல்லும் அந்த செயலும் உங்களுடைய செலவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே தவிர உங்களுக்கு தீங்கான வழியில் செலவு ஆகாது. ஆனால் உடலை மட்டும் நீங்கள் கவனமாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த மாதத்தின் கட்டாயம். இந்த கட்டாயத்திற்கு நீங்கள் இணைஞ்சு போகணும். அதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஒரு அலட்சியப்படுத்தாதீங்க. கவனம் தேவை. சில பேர் வந்து விழுந்து எழுந்திரிச்சிருப்பீங்க. சில பேர் உடைய வண்டி வாகனங்கள் எங்கேயா மோதி அது வம்பில் போய் மாட்டியிருக்கும், அரசாங்கத்தில் சிக்கியிருக்கும். அது எல்லாமே கிளியர் ஆகிற நேரம் இது, கிளியர் ஆகும். அதனால் அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. உங்களுடைய முகத்தில் ஏதேனும் ஒரு சூழல், ஒரு அரிப்போ, ஒரு சென்சிட்டிவ் ஃபீலிங், ஆகையினால அது மூலமாக பிரச்சனை வரும். இல்லை உங்கள் கண் பாதிப்பு வரும். உங்களுடைய கண்ணுக்கு வந்து ஏதாவது டெஸ்ட்டு பண்ணோம், இல்லை உங்களுக்கு ஏதேனும் உங்களுக்கு மேற்கொண்டு ஏதோ ஒன்று இருப்பதாக சொல்லி உங்கள் மனதை வந்து சஞ்சலப்படுத்துவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதில் சிக்காமல் ரொம்ப கவனமாக இருந்தால் உங்கள் பயணம் சிறப்பாக இருக்கும். இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக செல்கிறது என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சித்த யோகி பேரம்பலவாணனின் அன்பு கலந்த வணக்கம், ஆசிகளும்.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல இருக்கக்கூடிய பிளானட் பார்த்தோம் அப்படின்னா, 12ஆம் இடத்துல ஆரம்பத்துல 3 கிரகங்கள் இருக்கு. எப்பயுமே ஒரு ராசிக்கு 12ல சூரியன் வரும் காலம், பதவிகள் வரும் காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சிம்ம ராசியில ஏதாவது அரசியல் பதவி எடுத்துன்னு இருக்கா, நீங்க செய்யற பணிமனையில ஒரு பதவியை நோக்கி காத்துன்னு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு வேலை அலுவலகத்துல பதவிகள் கிடைக்கும் ஒரு மாதமாக அதற்குண்டான ஆயத்த பணிகள் நடக்கும். அதற்குண்டான உத்வேகம் இப்ப நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாசத்துல உங்க ராசிக்கு புதன் பகவான் வரார். உங்க குடும்பாதிபதி லாபாதிபதி புதன் பகவான் தான். அப்ப ரெண்டுக்குரியவன் லாபாதிபதி உங்க ராசிக்கு வரச்ச உங்க குடும்பத்துல இருக்க உறுப்பினர்களால உங்களுக்கு லாபம் கிடைக்கும். குடும்பத்துல வருமானம் பெருகும். பன்மடங்கு உயர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அப்ப 2ஆம் இடம் புதன் டாக்குமெண்ட்ஸ் ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவா, அப்போ எழுத்துத்துறையில் இருக்கிறவா, ப்ரெஸ் துறையில் இருக்கிறவா, ஜேர்னலிஸ்ட், முக்கியமாக அரசு அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பதவிகள் ஏற்றங்கள் வரும் மாதமாக எடுத்துக்கலாம். எப்பயுமே 2ஆம் இடத்துல கேது இப்போ சஞ்சாரம் பண்ணுறா, வாக்கில் சற்று கவனம் வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ 45 ஏஜ் 50 ப்ளஸ்லாம் இருக்கிறவா கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். அது மட்டும் தான் நம்ம உங்களுக்கு சில இன்ட்யூஷன் சொல்லிடுறோம். அப்போ உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய பிற்பகுதியில் ஆடி 15க்கு மேலே உங்கள் ராசிக்கு வர்றது உங்களுடைய சுய முகழ்ச்சி, எடுத்த காரியங்கள் பின்னோக்கி வாங்காமல் செயல்படுறதுக்குண்டான சாத்தியக்கூறு எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ 4ஆம் இடம், அப்போ வீடு மனை வண்டி ஓகன அதிபதி எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல பயணிக்கிறார். தொழிலால் யோகம் கிடைக்கும். தொழிலில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு இப்போ நீங்கள் வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க. இவ்வளோ நாள் நம்ம ஒரு வீடு கட்டணும்னா இஎம்ஐ பார்த்துட்டு இருப்போம், கடன் பார்த்துட்டு இருப்போம். இப்போ ஏதோ ஒரு நம்ம கிட்ட லேக் கணக்கில் சேவிங் இருக்குது. அந்த சேவிங் எடுத்து நம்ம இப்போ வீடு கட்ட போகிறோம். அதுதான் இந்த மாதத்துக்கு உண்டான உங்கள் பிளான் சர்க்கியூட்டாக இருக்க போகுது. அப்போ 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் சொல்லப்படுது. அப்போ உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தினுடைய அதிபதி குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கா. உங்களுடைய பிள்ளை இப்போ எழுத்துப்பூர்வமாக எழுதிட்டு ஒரு எக்ஸாம் எழுதிட்டு வேலைக்கு காத்துன்னு இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிடலாம். கண்டிப்பாக வெளிநாட்டு வேலைக்கு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் கிரியேட் ஆகும். வெளிநாட்டு கம்பெனிக்கு போகிறதுக்கு, வெளிநாட்டு பல கிளை நிறுவனங்கள் வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு உங்கள் பிள்ளையாண்டா இப்போ வேலைக்கு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் கிரியேட் ஆகும். 6ஆம் இடம் தான் எப்பயுமே ருணம் ரோகம் சத்ரு. அப்போ சனி பகவான் வக்கரகதியாக இருக்காரு. கண்டிப்பாக நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் தீரும், நீண்ட நாள் உடல் பிரச்சனைகள் தீரத்துக்கு உண்டான மருத்துவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா உங்களுக்கு சனி தசா புத்தி அந்தர சூட்சமும் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த எடுத்துக்கக்கூடிய மருந்துகள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. அப்போ எக்ஸ்பைரி ஆயிருக்கா, அப்போ ஏதாவது மருந்தை நம்ம சரியான மருந்தை சாப்பிட்றோமா அப்படின்னு உங்கள் ஹாரோஸ்கோப்பை செக் பண்ணிவிட்டு கரெக்டான மருந்தை நீங்கள் எடுத்துக்கலாம். 7ஆம் இடத்தினுடைய விஷயம் சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால 2வது திருமணம் இந்த நேரத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏற்கனவே ஒரு மனமுறிவாகி போச்சு, அப்போ டைவர்ஸ் ஆகிடுச்சு, இப்போ இன்னொரு திருமணத்துக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 2வது திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு எல்லாமே இருக்குது. 8, 10 நடக்கும்போது கண்டிப்பாக தொழில் ஏதாவது கடன் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னொருத்தருடைய முதலீடு எடுத்து உங்கள் தொழில் இருக்குது. இன்னொரு கூடுதல் ப்ளஸ் அப்படின்னா பினாமி சொத்துக்கள் கிடைக்குது. இன்னொருத்தருடைய சொத்து நம்மளுக்கு வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இந்த மாசத்துல இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்லிக்கலாம். வேற யாராவது சொத்தை நம்ம பேரில் எழுதி கொடுக்கறது, பெரிய பெரிய தலைவர்கள் வந்து சொத்துக்கள் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு பாதுகாப்பு பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இருக்குது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தினுடைய அதிபதி 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. உங்களுடைய வேலையால் ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் எல்லாமே கௌரவிப்பாங்க, உங்களை கூட்டு அங்கீகாரம் பண்ணுவாங்க. ரொம்ப நாளாக வேலை செய்கிறோம், எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்றா அப்படின்ற எல்லா பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ சால்வ் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானாதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் பண்ணுறதுனால கூடுதல் சப்போர்ட், கூடுதல் வருமானம், கூடுதல் ரெட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகிறது. 12ல சூரிய பகவான் பயணிக்கிறதுனால கண்டிப்பாக தலை சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் கவனம் வேணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசி 12 சம்மந்தப்படும் போது கட்டாயம் நீங்கள் பயணப்பட நேரிடும். அப்போ கூடுதல் பலம் உங்களுக்கு, இந்த பயணம் உங்களுக்கு கூடுதல் பலம், அதிகாரத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை அங்கீகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே நான் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்ற ஒரு காலகரம் உங்களுக்கு கூடி வருது. கண்டிப்பாக வெளிநாட்டு யோகங்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லிடலாம். ஆக சிம்மராசி நேயர்களே, ரொம்ப நாளாகவே ரொம்ப டிஸ்டர்பன்ஸ், இந்த தூக்கத்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதத்தில் பாருன்னா ஏதோ ஒரு பெரிய ரிலீஃப் கிடைச்ச மாதிரி நல்ல ஒரு தூக்கத்தை கிடைக்க போகுது. ஏன்னா 12ஆம் இடத்துல ராசியாதிபதி போகிறதுனால பகலில் தூக்கம், ஏற்கனவே பகலில் தூங்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் சற்று இதை மாற்றிக்கோங்க. ஆமாம், தூக்கம் இன்றியமையாத ஒன்று தான். இந்த தூக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உங்களுடைய உடல் நல மாற்றம், மனநல மாற்றத்தை கொடுக்க போகிறது. ஆமாம், கண்டிப்பாக சிம்மராசி பதவி சுகம் இப்பொழுது கிடைக்க போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.